நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமராக போகிறார் என்ற முடிவை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு வெற்றி கூட்டணியாக, அதற்கு கட்டியம் கூறும் கூட்டமாக இந்த மதுரை பகுதியிலே இப்படி கட்டுக்கடங்காமல் என்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் கழக உடன்பிறப்புகளும் தோழர்களும் இங்கே குழுமி இருப்பது இந்தியா கூட்டணியின் வெற்றியை தீர்மானிக்கின்ற கூட்டம் தான் இந்த வெற்றி கூட்டம். இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பதற்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட கழகத்தின் செயலாளர் எங்கள் அருமை அண்ணன், பெயருக்கேற்ற செயல் தளபதி என்று பெயரை வைத்து உண்மையான தளபதியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அண்ணன் அவர்களுடைய சமூக பணியும் சமுதாய பணியும் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். என்னுடைய வலது பக்கம் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் இந்த மதுரை மட்டும் இல்ல, உலகமே அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, நான் வந்து இன்னைக்கு பிஎஸ்சி எம்ஏ பட்டம் படித்து எம்எட் பட்டம் படித்து முப்பத்தி மூணு வருஷம் வாத்தியாரா இருந்தேன்னா அதற்கு காரணம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அந்த யூனிவர்சிட்டியில தான் நான் படிச்சேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு நிலம் கொடுத்த ஒரு வள்ளல் யார் என்றால் இன்றைய நமது அமைச்சர் அருமை தம்பி பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தந்தையார் பி டி ராஜன், அவருடைய தந்தையார் பி டி ஆர் பழனிவேல் ஐயா. அவங்களுடைய அந்த புண்ணியம்தான் லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உலகம் முழுவதும் உருவாக்கிய அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு தான் சம்பாதித்த நிலத்தை வழங்கிய ஒரு அற்புதமான கொடையாளர்கள். இப்படிப்பட்ட வெளிநாட்டிலே படித்திருந்தாலும் இந்த கருப்பு சிவப்பு துண்டை போட்டிருக்கிறதா எனக்கு பெருமை என்று வெளிநாட்டிலே கல்வி கற்றாலும் தன் கல்வியை தமிழ்நாட்டுக்காகத்தான் செலவிடுவேன் என்று இன்று நமது தளபதியார் அவர்களின் அமைச்சரவையிலே தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக வெற்றிகரமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் இந்த நம்ம இப்படி எப்படிக்கா கால் கடுக்க நிக்கிறதுன்னு யோசிப்பீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்கெல்லாம் இப்படி முகம் மலர்ச்சியோட இன்னைக்கு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் நமது திராவிட மாடல் முதல்வர் நம் தங்க தளபதி தளபதி மு க ஸ்டாலின் முதல்வர் அமைச்சர் அவர்கள் தான். பெண்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். மதுரை மாநகரத்தினுடைய மேயர் ஒரு சகோதரி இன்னைக்கு இருக்காங்கன்னா இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணும்னா வெக்கப்படணும் முதல்ல. இந்தம்மா உன் பேர் என்ன?
அதெல்லாம் நாங்க சொல்லுவோம். ஏன்னா நாங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியவே வரோமா, அப்படிலாம் கேட்காதீங்க. இப்படியெல்லாம் பேசினா தான் ஒரு பெண் அப்படின்னு இருந்துச்சு. ஒரு பெண் படிக்க கூடாது, ஒரு பெண் மருத்துவ என்ற இது எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்க கூடாது, எம்பிபிஎஸ் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டமே போட்டிருந்தாங்க. டாக்டருக்கு படிக்கணும்னா சமஸ்கிருதத்தை படிச்சு டாக்டர் படிப்புக்கும் சமஸ்கிருதத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வயிற்று வலின்னு ஒருத்தன் போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்கிறப்ப வயிற்று வலி வயிற்று வலி சரியா போயிருமா? சமஸ்கிருதம் படிச்சாதான் ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னு சொல்லி ஏழை மக்கள் படிக்க கூடாது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் டாக்டருக்கு படிக்கணும், பட்டதாரி பட்டி படிப்பை படிக்கணுங்கிற நிலையை மாற்றி ஒரு பெண்ணால் மாநகரத்தின் மேயராக இருக்க முடியும், டிஐஜியா இருக்க முடியும், ஐஜியா இருக்க முடியும், கலெக்டரா இருக்க முடியும் அப்படிங்கிற புரட்சியை உண்டாக்கிய இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அற்புதமான கட்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி இருக்காங்களே, ஆஹா பேச்சுன்னா பேச்சு தேனா இனிக்கும். அண்ணே டீ வாங்கி கொடுங்கண்ணே. டீயா எவ்வளவு? பால் நிறைய ஊத்தி தரட்டா? சர்க்கரை நிறைய போடலாமா? டிக்காசன் கொஞ்சமா போடுறதா அதிகமா போடுறதா அப்படின்னு நூறு கேள்வி கேட்டு கடைசி வரைக்கும் டீயே கொடுக்காம இருந்தா அந்த ஆளை நம்ம என்ன நினைப்போம்? வெறும் டம்ளரை கொடுத்து குடினே, என்னையா இத்தனை கேள்வி கேட்ட வெறும் டம்ளரை கொடுக்குற? வெறும் டம்ளரை கையில கொடுத்துட்டு பதினஞ்சு கேள்வி கேட்டு நம்மளுக்கு நெத்தியில ராமம் போட்டு விட்டு நம்ம ஏமாற்றிய ஒரு மனிதர் யார் என்றால் பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஏமாற்றிய ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி தான். அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுல ஜவஹர்லால் நேரு முதல் பிரதமர், லால் பகதூர் சாஸ்திரி, ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், மன்மோகன் சிங், ஐ கே குஜரால், தேவகவுடா, பல பேர் பிரதமரா இருந்திருக்காங்க. ஆனா ஒரு பிரதமர் இவ்வளவு வேஷம் போட்ட ஒரு பிரதமரை நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. அவர் என்னென்ன வேஷம் போட்டாருங்கிறத நான் படம் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். அந்த படத்தை தயவு செய்து எல்லாரும் போட்டு காட்டுங்க ஐயா. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வகையான தலப்பா கலர், ஆரஞ்சு கலர் தலப்பா, ப்ளூ கலர் தலப்பா, மஞ்சள் கலர் தலப்பா, சிவப்பு கலர் தலப்பா. இங்க பாருங்க, இது மாதிரி ஒரு வேஷம் போட்ட முதலமைச்சரை, இதே பிரதமரை எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க, ஜவஹர்லால் நேரு இந்த கோலத்துல யாராவது பாத்திருக்கீங்களா ஐயா? லால் பகதூர் சாஸ்திரியை இந்த மாதிரி வேஷத்துல யாராவது பாத்திருக்கீங்களா? மன்மோகன் சிங்னு ஒரு பிரதமர் இருந்தாரு, இது மாதிரி வேஷம் போட்டு பாத்திருக்கீங்களா? எம்புட்டு வேஷம் பாரியா. இது பூரா எப்படின்னா, இந்த சந்தையில லேகியம் விற்பாங்க பாத்தீங்களா, ஒரு குரூப் நல்ல பொருள்களை எல்லாம் அவன் பாட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கான். அண்ணே அரிசி விற்கிறோம்னே, மிளகா விற்கிறோம்னே, பச்சை மிளகா விற்கிறோம்னே அப்படின்னு வித்துக்கிட்டு இருக்கான். இந்த லேகியம் விற்கிறேன் பாருங்க, ஏழு மணிக்கு மேல பெட்ரோமாக்ஸ் லைட்டோட வருவேன். கையில என்னை மாதிரி ஒரு மைக்கு வச்சுக்கிட்டு எப்படி விற்பான் பாத்திருக்கீங்களா? நாகமலை, தோகமலை, நடுவரைக்கும் வீரமலை, சுத்தி படர்ந்த மலை, சூதாடு வெய்யமலை, சித்திமலை, சிவன்மலை, கொல்லிமலை, குடகுமலை, இந்த பத்து மலையிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதை எடுத்து விதையிலிருந்து உருவாக்கப்பட்ட லேகியம். இருநூறு பேர் சுத்தி வந்துடுவான், ஐயா என்னமோ வித்துக்கிட்டு இருக்காருன்னு. அதெல்லாம் விதல சுதல பாதாள அந்த நாலு லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத பழத்தெடுத்து பழத்திலிருந்து சாரெடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். காலையில சில பேர் வாளியில தண்ணி எடுத்துக்கிட்டு பாத்ரூம்ல போய் சென்டர் பண்ணி உட்காருவான், மொக்குவான், முடகுவான், தெக்குவான், திணறுவான். மேட்ரு கீழே வராம டமால் டுமால் டுமில்னு சவுண்டுகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கும். அடப்புல கிடந்து கஷ்டப்படுவான். நம்ம லேகியத்தை காலையில ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டையை பிடிச்சு சாப்பிட்டு ஒரு செம்பு சுடுதண்ணியை குடிச்சு குடிச்சீங்கன்னா பாத்ரூம்ல உட்கார்றதுக்கு முன்னாடியே செட்டியார் சீமையில காசை கொட்டுற மாதிரி சும்மா பிரீத்து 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 பிரீத்துன்னு அஞ்சே நிமிஷத்துல கிளியர் ஆயிடும் அப்படின்னு சக்கரை தண்ணியை கலக்கி வித்துட்டு போயிருவான். பத்து ஆண்டுகள் இந்தியாவிலே லேகியம் விற்று மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களையும் செய்யாத ஒரு வேடதாரி யார் என்றால் அவர்தான் இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. காரணம், அவர் எந்த ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மேடைக்கு வந்து ஒரு கும்பிடு போட்டார் பாருங்க, ஏ அப்பா, இது வரைக்கும் ஓட்டு கேட்க வந்தவங்க இந்த மாதிரி பெண்டாகி கும்பிடு போட்டதை பார்த்ததே இல்லை. ஒண்ணு இப்படி வணக்கம் போடுவாங்க, இப்படி கை காட்டுவாங்க, அல்லது பெரிய கையை இப்படி தூக்கி கும்பிடுவாங்க. ஆனா தரைக்கு வரைக்கும் தலையை கொண்டு போய் ஒரு கும்பிடு கூல கும்பிடு போட்டாருன்னா அதுக்கு கீழே என்ன இருக்குன்னா கால் இருக்கு, சீக்கிரம் வாரி விட்டுறலாம்னு அர்த்தம். அவருக்கு நாலு வருஷம் பஜனை பாடிக்கிட்டு இருந்தார் பாருங்க நம்பாளு, எதிர்கட்சி தலைவர் ஒரு விரல் பழனிசாமி. அவருக்கு யாருதான் டயலாக் எழுதி கொடுத்தாங்கன்னே தெரியலையா. ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். கும்பிடு பாத்தீங்களா? பாருங்க, எல்லாம் போட்டோவோட தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். யாராவது நம்ப மாட்டீங்கன்ட்டு தான். மதுரையில எல்லாம் கிளியரா இருக்கணும். ஏன்னா கண்ணகி நீதி கேட்டு அந்த சிலம்ப உடைச்சு இது மாணிக்க பரல்றான்னு காமிச்சு நீதி கேட்ட இடம் இந்த மதுரை. அதனாலதான் இங்க பாருங்க, இப்படி ஒரு கூரை கும்பிடு போட்டு இன்னைக்கு ஜனவரி மாசத்துல இருந்து அஞ்சு தடவை வந்துட்டாரியா நம்ம ஊருக்கு. திண்டு இது நம்ம தமிழ்நாட்டுக்கு அஞ்சு தடவை வந்து திருச்சி விமான நிலையம் தொடங்கி வைக்கிறப்ப எப்படி பேசுறாரு தெரியுமா? என் தமிழ் சொந்தங்களா, என் தமிழ் சொந்தங்களா, அகர முதல எழுத்தெல்லாம் அது பகவான் முதற்ற ஒழுகா. திருக்குறள். ஒரு தண்டு பல்பர் பல்பர் மற்றவர் தொழுதண்டு பின் செல்வார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்வார்னு திருக்குறளை சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருநூறு விவசாயிகளை சாகடித்த ஒரு கொடூரக்காரர் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்து கையெழுத்திட்ட முதலமைச்சர் நம் தமிழக திராவிட மாடல் முதலமைச்சர். விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்து அவர் வந்து கையெழுத்து போட்டார். ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடிக்குனே ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கேன். போயும் போயும் மோடிக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே. மணி மோடி பூமியை கெடுத்தாரே. கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். போயும் போயும் மோடிக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே. மோடி பூமியை கெடுத்தாரே. காரணம் என்னன்னா, பேச்சுதான் பயங்கரமா இருக்கான். நாலு வருஷம் அவருக்கு பஜனை பாடினவரு edapadi palanisamy இன்னைக்கு சொல்றாரு, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். யாருதான் வசனம் எழுதி கொடுக்கிறாருன்னு தெரியல. ஒரு விரல் அடிச்சா வலிக்குமா ஐயா? சகோதரி எல்லாம் சொல்லுங்க, உங்க புள்ள சேட்டை பண்றான், இங்க வேலை இங்க அப்படின்னு அடிச்சா என்னமா பைத்தியம் முடிச்சிருக்கான் அவனுக்கு, என்ன ஒரு விரல்ல அடிக்கிறேன்னு. இன்னைக்கு விரல்களை எல்லாம் இழந்து ஒற்றை விரலோடு தனிமரமாக நின்று கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கட்டை விரலாக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவை இழந்து விட்டார். நடுவிரலாக இருந்த சின்னம்மா சசிகலாவை இழந்து விட்டார். மோதிர விரலாக இருந்த ஓபிஎஸ் இழந்து விட்டார். கடைசியாக பாதுகாப்பு கொடுத்த பாஜகவை இழந்து விட்டார். இன்னைக்கு அவருக்கு இருக்கிறது இந்த ஒரு விரல் தான். அதனாலதான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருக்கேன், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒரு விரல்ல காது உடையலாம், மண்டைய சொரியலாம், சரக்கு அடிச்சுட்டு ஊறுகாய தொட்டு நக்கலாம். இதை தவிர ஒரு விரல்ல வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அஞ்சு விரல் இருந்தா தான் மாப்பிள்ளை கஞ்சி குடிக்க முடியும். அஞ்சு விரல் இருந்தா தான் மம்புட்டி குடிச்சு வேலை பார்க்க முடியும். அஞ்சு விரல் இருந்தா தான் கடப்பாறை எடுத்து குறி பார்க்க முடியும். எடப்பாடி என்ன கடப்பாறை முழுங்கிட்டீங்க. சுக்கு கசாயம் சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. எங்கள் கழக தலைவர் முதலமைச்சர் தளபதியை பார்த்து கை நீட்டி பேசுவதற்கு அருகதை இல்லாதவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இன்னொருத்தர் பாஜக தலைவர் இருக்காரு, என் தம்பி, நான் சொல்லப்பா பேரு, ஒருத்தர் ஆட்டுக்குட்டிங்கிறாரு, இன்னொருத்தர் பிஞ்ச செருப்புங்கிறாரு. நான் சொல்லல, ஜனங்க வச்சிருக்காங்க அந்த பேரை. இந்த ஆட்டுக்குட்டி கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க சில ஆட்டுக்குட்டியை பாத்திருக்கீங்களா? அது எங்க போய் மேய்ஞ்சாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. வீட்டுல வந்து நெல்லை திங்கும். ஒருத்தன் அடிக்க போவான், கோயில் ஆடு அடிக்காத தின்னுட்டு போகுது அப்படின்னு கோயிலுக்கு நேர்ந்து விட்டு ஆடு எதை தின்னாலும் விட்டுருவேன். அப்ப வீட்டுல கட்டி போட்டிருக்க பசுமாடு பாக்குது, நமக்கு இந்த தவட்டைத்தான் பிணைஞ்சு வைக்கிறாங்க, வைக்க புள்ள போடுறாங்க, பாலை கொடுக்குறான், இந்த ஆடு எல்லாத்தையும் திங்கித, பிறந்த அந்த ஆடா பிறந்திருக்கணும்டான்னு நினைச்சிச்சு எது பசுமாடு. ஆனா ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கொட்டு சத்தம் கேட்டுச்சு, டண்டரடன் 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 டண்டரடன். என்னடான்னு பார்த்தா ஆட்டை மாலை போட்டு கூட்டிட்டு வர்றாங்க. எங்க வெட்ட ஐயா அண்ணாமலை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க நிலைமை இதுதான். பலி கொடுப்பதற்கு ஆட்டை கூட்டி கொண்டு வந்து மாலை போட்டு தமிழ்நாடு முழுவதும் உங்களை எப்படி கூட்டிட்டு போனாங்களோ அது எதுக்குன்னா மேட்ரு போட்டு தள்ளுறதுக்கு தான். நீங்க எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிக்க முடியாதியா? அரவக்குறிச்சியில சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியோட சேர்ந்து நின்று ஜெயிக்க முடியாதவர் இப்ப கோயம்புத்தூர்ல போய் டெபாசிட் தான் வாங்க போறாரு. அவர் சொல்றாரியா, திமுக செய்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பிஞ்ச செருப்பு என்று சொல்கிறார். ஒத்துக்கிற எங்க கட்சி திமுக செருப்பு தாயா மக்களுக்காக ஓடாக தேய்ந்து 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 மக்களுக்காக உழைச்சி பிஞ்சு போன இயக்கம்டா. மீண்டும் தச்சு மக்களுக்கு காலில் செருப்பா நாங்க உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற இயக்கம். ஆனால் பாஜகவுக்கு நான் அந்த உதாரணத்தை சொல்ல ஒரு அம்மா தான் சொல்லி விட்டுச்சு. அடுத்து இதை சொல்லிரு சாமி, திமுக பிஞ்சு செருப்பாவே இருந்துட்டு போட்டான், பாஜக தலையிலிருந்து உதிர்ந்த ரோமம் சொல்ல சொல்லுச்சு. கீழே விழுந்தா திருப்பி மண்டையில ஒட்ட வைக்க முடியாது, குப்பைக்கு தான் போகணும். எங்கள் திமுகவை கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாத பாஜக தலைவர், ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி இப்படித்தான் வந்து ஒரு அஞ்சு மாடி கட்டடத்துல சிக்கிட்டார். கீழே ஜனங்கள்லாம் ஐயோ எஸ்பி மேல சிக்கிட்டாரியா, ஐயா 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 கத்துனாங்க. கீழே நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எஸ்பி அஞ்சு மாடி உயரத்துல நின்னு ஐயோ காப்பாத்துங்கடா காப்பாத்துங்கடா காப்பாத்துங்கடான்னு கத்துறார். உடனே ஒரு அஞ்சு போலீஸ்காரங்க, எஸ்பி ஐயா நாங்க காப்பாத்துறோம் உங்களை, ஒரு நெட்டை நாங்க புடிச்சுட்டு நிக்கிறோம், ஒன் டூ த்ரீ சொன்னோம்னா மேல இருந்து குதிங்க அப்படின்ட்டான். புடிச்சுட்டு நிக்கிறாங்க போலீஸ்காரங்களாம். எஸ்பி ஐயா ஒன் டூ த்ரீ குதிங்க அப்படின்னு எஸ்பி அஞ்சு மாடியில இருந்து குதிக்கிறார். எஸ்பி குதிச்சுட்டு வர்றப்ப எஸ்பியை பார்த்தோம்னா போலீஸ்காரங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அப்படின்னு சல்யூட் அடிச்சாங்க, நெட்டை விட்டுட்டாங்க. எஸ்பி விழுந்து மூஞ்சி முறையெல்லாம் பேந்து ஆஸ்பத்திரியில கோமா ஸ்டேஜ்ல படுத்திருக்காரு. தம்பி உங்க நிலைமை இதுதான். கொள்கையோடு நடைபோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அற்புதமான கூட்டணி, அதனுடைய வேட்பாளர் என் அருமை தோழர் சு வெங்கடேசன், வேள்பாரி என்ற ஒரு நாவலை எழுதி இந்திய அரசு கொடுக்கின்ற சாகித்ய அகாடமி விருது பெற்று மதுரை மக்களுக்கு புகழ் சேர்த்த ஒரு எழுத்தாளர் என் தோழர் வெங்கடேசன். பாராளுமன்றத்தில் எந்திரிச்சு கேட்கிறார் கேள்வி, சூடத்துக்கு ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கீங்க, சாமி கும்பிடுற சூடத்துக்கு வரி போட்டது மோடியினுடைய ஆட்சி. ஆனா கலைஞருடைய ஆட்சியில மக்கள் பூஜைக்கு பயன்படுத்தும் சூடத்திற்கு வரி விலக்கு கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். மக்கள் சாமி கும்பிடுற சூடத்துக்கு வரி விலக்கு கொடுத்த கலைஞர் எப்படி சூடத்துக்கு ஜிஎஸ்டி வரி போட்டு மக்களை சாமி கும்பிட விடாமல் தடுத்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடியை பாராளுமன்றத்தில் எழுந்து நின்று கேள்வி கேட்ட ஒரு துணிச்சல் மிக்க தோழர் தான் நாளைய எம்பி, இன்றைய எம்பி நம்ம தோழர் வெங்கடேசன். அவருக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வெற்றி பெற்று சென்ற ஆண்டை விட அதிக வாக்கு வித்தியாசத்துல அவரை வெற்றி பெற செய்யணும். காரணம், திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரு சாதனையை மட்டும் சொல்லிடுறேன். பாத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் காலையில ஸ்கூல்ல நான் முப்பத்தி மூணு வருஷம் வாத்தியார் வேலை பார்த்தேன். காலையில அசம்பிளி நடக்கும் ஒன்பதரை மணிக்கு, நீராரும் கடவுளத்தை பாட்டோட நடக்கும். தேசிய கீதம் பாடுவாங்க. ஜனகன மனன்னா ஒரு மூணு பேர் பொத்து பொத்துன்னு மயக்கம் போட்டு விடுவான். ஐம்பது பேரை உள்ள தூக்கி போட்டு தண்ணி தெளிச்சு, ஏண்டான்னு கேட்டா காலையில சாப்பிடாம வந்துட்டேன் சார், பூக்கடையில எங்க அப்பா வேலை பார்க்கிறாரு, வெள்ளோட்டுல இருந்து பூவை தூக்கிட்டு வந்து கடையில போட்டுட்டு சாப்பிடாம வந்துட்டேன் சார். இது மாதிரி எத்தனையோ மாணவர்கள் காலையில் சாப்பிடாமல் வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதை உண்மையான சத்துணவாக மாற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இரண்டு முட்டைகளை கொடுத்து சத்தான உணவை கொடுத்தார். ஆனால் காலையில் மாணவன் வயிற்றோடு வெறும் வயிறோட வரக்கூடாது என்று தெரிந்து காலை சிற்றுண்டி திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் அறிமுகம் செய்த தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். சோறுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் கல்யாண வீட்டுல சாப்பிடுறப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சோண்டு சோறை இலையில வச்சுட்டு அப்புறம் மூடி வைடாம்பாங்க. ஏமா அப்படி கேட்பேன். சொல்றதை செய்டா, பெத்த தாய் சொன்னா செய்யு, சரிமா அப்படின்னு மூடி வச்சுட்டு இருந்தேன். பெரியவனானு கேட்டேன். சாப்பிட்டு முடிச்சோன்னா கொஞ்சோண்டு சோறை ஏமா மீதி வச்சுட்டு மூட சொல்ற. எங்க அம்மா சொன்னாங்க, சாப்பிட்ட பிறகு இலைய குப்பையில தான் போடுவேன், நாய் தான் சாப்பிட வரான், நீ கொஞ்சம் சோறு வச்சிருந்தீங்கன்னா அந்த நாய் என்ன நினைக்கும், ஆஹா யாரோ ஒரு மகராசி நமக்கு சோறு வச்சுட்டு இந்த இலைய போட்டிருக்கானேன்னு உன்னை நன்றி சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நீ இலைய சுத்தமா வலிச்சு போட்டீன்னா ஒரு நாய் ஓபன் பண்ணிட்டு என்ன நினைக்கும், நமக்கு முன்னாடியே ஒரு நாய் இதை நக்கிட்டு போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைக்கும். நாய்கிட்டே நாயின்னு நீ திட்டு வாங்காதடா, ஒரு கை சோறை நீ நாய்க்கு குடுறா புண்ணியம்டான்னு. நாய்க்கு சோறு போடுறதே புண்ணியம்னு சொல்லும் பொழுது காலையில் மாணவர்களுக்கு வெறும் வயிற்றோடு வருகின்ற மாணவர்களின் வயிற்றை பார்த்த முதலமைச்சர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். இன்று அவர் அமைத்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் வெற்றி பெறப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் நரேந்திர மோடி அவர்கள் முக இறுக்கத்துடனும் தூங்காமல் மீண்டும் மீண்டும் தமிழகத்துக்கு வர்ற ஒன்பதாம் தேதி ஆறாவது தடவை வரப்போறார். ஐயா, நீங்க மதுரையில ஜெய்ஹிந்துபுரத்துல வாடகை வீடு எடுத்து இங்கேயே தங்கி இருந்தா கூட பாரதிய ஜனதா டெபாசிட் கூட வாங்காதுங்கிறதா உண்மை. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்று மதச்சார்பற்ற ஒரு தமிழ் இந்திய பிரதமரை என் தலைவர் யார் அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமர் ஆவார் என்று சொல்லி எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிய இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய என் அருமை தோழர் வெங்கடேசனுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய அன்போடு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின். இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி.
இடம் பத்தல.